சரி, இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா குடும்பத்தில் எப்படி இருக்கும், குடும்பத்தில் இது என்ன விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துமா, குடும்பத்தில் என்ன விதமான விஷயங்களை ஏற்படுத்தும்னா, குடும்பத்தில் நிச்சயமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அதாவது ஏற்கனவே இப்போ இந்த பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்தில் ஒரு சில வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். எப்போ சனி பெயர்ச்சி ஆகும்போது, அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆனால் மே மாதம் குரு பெயர்ச்சி ஆன உடனே உங்களுக்கு அந்த குடும்ப சம்பந்தமான விஷயங்களை நல்லதே நடக்கும், பண சம்பந்தமான விஷயங்களையும் நல்லது நடக்கும். ஸோ இது வந்து அப்போ பண சம்பந்த, ஏன்னா குடும்பத்துக்கு தேவையானது பணம். ஸோ அந்த பணத்தில் தான் ஏற்கனவே பிரச்சனை உண்டாயிருக்கும். நீங்கள் வாங்கினது கொடுக்க முடியல, சொன்னது படி நீங்கள் நடந்துக்கல, இந்த மாதிரியான விஷயங்களில் குடும்பத்தில் நிறையா பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் சால்வ் ஆகும் அஞ்சாம் மாதத்துலேருந்து ஏழாம் மாதம் வரைக்கும். ஏழாம் மாதத்துலேருந்து திரும்ப பதினோராம் மாதம் வரைக்கும் குடும்பத்தில் எகைன் பேச்சுவார்த்தைகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வரும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்தாலே போதும், அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். இப்போது ஏழாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும் இது நடக்கும்னு சொல்கிறேன். பதினோராம் மாதத்துக்கு இந்த ஏழாம் மாதம் பதினோராம் மாதம் வரைக்கும் கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கும். இந்த பீரியடில் கல்யாணத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம். ஏழாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் நடக்கும். கல்யாணத்துக்கு வேண்டிய முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். கண்டிப்பாக வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடும். இவங்களுக்கு அந்த மாதிரியான காலகட்டங்கள் திரும்ப வந்துடும். அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே மாதிரி ஏ வக்ரமாகக்கூடிய காலங்கள். நான் இப்போ சொல்கிறதெல்லாம் சனி வக்ரமாகக்கூடிய காலங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் எகெயின் வந்து உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். உங்களுடைய குடும்பத்துலேயும் வாக்குவாதங்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து நீங்கள் பேச்சுனால பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பேச்சு வந்து கவனமாக பார்த்து யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்துருந்தாங்க பார்த்துருந்தீங்கனாலே பொதுவாக அந்த கவனமாகவே நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு போனோம்னாலே இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து விடுபட்டுடலாம். இதெல்லாம் குடும்பம் உள்ளவங்களுக்கு. அது மாதிரி குடும்பத்தில் இந்த ரெண்டரை வருஷத்தில் வந்து கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டங்களை நான் சொல்லிட்டேன். அந்த வக்ரமான காலகட்டங்களில் மட்டும் திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது.